சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நேற்று உன்னுடைய உறவினர் வீட்டுக்கு நான் சென்றேன். இந்த சாயப்பா யார் ஒரு முறை சாய் என்று சொன்னார்களோ அவர்கள் வீட்டுக்கு மனதார கூப்பிட்டால் நான் போவேன். இது உனக்கு தெரியும். உன்னுடைய உறவுகள் வீட்டிலும் என்னுடைய படமெல்லாம் இருக்கும். அதுவெல்லாம் முக்கியமாகவே உன்னுடைய கணவன் வீட்டு சொந்தக்காரர் வீட்டுக்குத்தான் போனேன். அதுவும் நெருங்கிய உறவின் வீட்டுக்குத்தான் போனேன். நான் சொல்வதெல்லாம் வைத்து நீ புரிந்து கொள். யார் வீடாக இருக்கும் என்று தெரிந்துவிடும். உனக்கே தெரிந்துவிடும். நானே சொல்லிவிடுவேன். என் அன்பு குழந்தையே, நான் அங்கு போய் பார்த்துவிட்டு வரும்பொழுது என்னடா மனிதர்கள் படைக்கும் பொழுது எல்லாரையும் சமமாக படைத்தும் எல்லோருக்கும் நல்ல எண்ணங்கள் இருக்க வேண்டும். யாரையும் பார்த்து யாரும் தப்பான வார்த்தைகள் எல்லாம் எதுவும் பேசக்கூடாது. நல்ல நல்ல வார்த்தைகளைத்தான் பேச வேண்டும். ஒரு மனிதனை தான் பேச வேண்டும். ஒரு மனிதனை இன்னொரு மனிதன் பார்த்தால் கையெடுத்து வணங்கும் அந்த அளவுக்கு அவன் வந்து தூய்மையானவன் ஆகவும் உண்மையானவனாகவும் இருக்க வேண்டும். அப்படித்தான் நாம் செய்தோம். ஆனால் இப்பொழுது இங்கு இருப்பவர்கள் அனைவரும் அப்படி இல்லை. ஏன் இப்படி இருக்கின்றார்கள் என்று எனக்கே அதிர்ச்சியாகத்தான் இருந்தது. உங்களை அனைவருமே படைக்கும் பொழுது குழந்தையே, யார் எப்படியெல்லாம் தெரியாது. நான் எதுவுமே தவறாக உன்னை எல்லாம் சொல்லவில்லை. ஆனால் நான் சொன்னேன் அல்லவா, உன்னுடைய கணவனின் நெருங்கிய உறவு என்று அவர் வீட்டுக்கு நான் போனேன். நேற்று போன பொழுது என்னை அவர்கள் வணங்கினார்கள். அதற்காகத்தான் நான் போனேன். போய் பார்த்தவுடன் தான் தெரிந்தது, இனிமேல் இவர்கள் என்ன வணங்கினாலும் இவர்கள் பக்கமே போகக்கூடாது என்று நான் முடிவெடுத்து விட்டேன். என்ன தெரியுமா செய்திருக்கிறார்கள்? அடுத்தவனுடைய வாழ்க்கை வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அவன் வசதியானால் அந்த வசதி எனக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அடுத்தவனுடைய உழைப்பே உட்கார்ந்து சாப்பிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதாவது இரண்டு தொழில் இருக்கிறது என்று வைத்துக்கொள். ஒருவன் ஒரு தொழில் செய்கிறான், அதே தொழிலை இன்னொருத்தன் செய்கின்றான் என்று வைத்துக்கொள். எப்பொழுதும் ஒருவனுக்கு ஒருவன் இவனுடைய எல்லாமே இவனுக்கு வந்துவிட வேண்டும் என்று நினைத்து விடக்கூடாது. இவனுக்கு இருக்கும் எல்லாமே இவனுக்கு வந்துவிட வேண்டும் என்று இருக்கக்கூடாது. நினைப்பு வரக்கூடாது. அவனவனுக்கு கொடுப்பதை தெய்வம் அவனவனுக்கு நிச்சயமாக கொடுக்கும். யாருடைய பரிசும் யாருக்கும் கொடுத்துவிட முடியாது. தெய்வம் நிச்சயமாக அப்படி செய்யவும் செய்யாது. உண்மையாக ஒரு விஷயம் சொல்லணும் என்று நான் நிச்சயமாக அந்த விஷயத்திற்கு எல்லாம் துணை போகவே மாட்டேன். இவனுடைய கர்மவினை என்ன, இவன் எப்படி நடந்து கொள்கின்றான், வாழ்க்கையில் எல்லாவற்றையும் மதிக்கின்றானா, அது மட்டும் இல்லாமல் எல்லோரையும் அலட்சியம் செய்கின்றானா, இல்லை ஏதாவது தான் என்ற அகந்தையோடு இருக்கின்றானா என்பதையெல்லாம் நான் பார்ப்பேன். அதனால் எல்லோருக்கும் சுலபமாக இதையும் தந்துவிட மாட்டேன்.
இருவர் தொழில் செய்கிறார்கள். ஒரே தொழிலை ஒருவனுக்கு நன்றாக இருக்கிறது, ஒருவனுக்கு நன்றாக இல்லை என்றால் நன்றாகவே ஓடாதவன் ஓடுகிறது பார், அவனுடைய அனைத்து அதிர்ஷ்டமும் தந்துவிட வேண்டும் என்று நினைக்கக்கூடாது. அவன் அவனுக்கு என்னென்ன கொடுக்கிறதோ அதை வைத்துத்தான் வாழ வேண்டும். ஏன் அவன் என்ன செய்கிறான், அது என்னென்ன செய்கிறான் என்று அவளும் போய் கேட்டு தெரிந்து கொண்டு நீயும் அதை உன்னுடைய விஷயத்தில் செய்யலாம். அதை விட்டுவிட்டு இவனுடைய வாழ்க்கையில் இருக்கும் சொத்துக்கள் எனக்கு வேண்டும், அவனுடைய வாழ்க்கையில் இருக்கும் சந்தோஷங்கள் எனக்கு வேண்டும் என்று நினைப்பது ஒரு நாளும் நடக்காது. அவனவன் உழைக்க வேண்டும், அவனவன் ஜெயிக்க வேண்டும், இது மட்டும்தான் நடக்கும். ஆனால் உன்னுடைய நான் சொன்ன நபர் என்ன தெரியுமா நினைக்கின்றார்? அவனுடைய தொழிலில் உள்ள நல்லதெல்லாம் என்னுடைய தொழிலுக்கு வந்துவிட வேண்டும், அனைத்து சந்தோஷங்களும் எனக்கு வர வேண்டும், இவ்வளவு சொத்து வைத்திருக்கின்றாரா, இவனுக்கு மட்டும் இப்படித்தான் தெய்வம் தருகிறது, அதெல்லாம் எனக்கு வந்துவிட வேண்டும், இப்படி ஒரு விஷயத்தை எல்லாம் யோசிக்கின்றான். இப்படி இந்த இன்ன எண்ணமெல்லாம் வருகிறது என்பதுதான் எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. என்னுடைய குழந்தையே, யார் யார் எப்படி என்ற பார்வையோ நீ நல்லபடியாக எல்லா விஷயத்தையும் நினைக்கின்றாய். நீ நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்கு என்னென்ன விஷயம் நடக்கிறது, எந்த விஷயம் நடக்கிறது என்று எல்லாமே எனக்கு தெரிய ஆரம்பித்துவிடும். உன்னுடைய உறவினர் வீட்டுக்கு செல்லும் பொழுது நானே அதிர்ச்சியாகத்தான் பார்த்து, ஏன் இந்த குழந்தைகள் எல்லாம் இப்படி இருக்கிறார்கள், இருப்பதை வைத்து வாழ வேண்டியது தானே, எதற்காக தேவையில்லாமல் இது போன்ற விஷயத்தை எல்லாம் யோசிக்கின்றார்கள், இப்படியெல்லாம் இவர்கள் கேட்டால் உடனடியாக கிடைத்து விடுமா என்று நானே யோசித்து, என்னுடைய குழந்தையே, இவர்களிடம் எல்லாம் நீ சற்று ஒதுங்கி இருக்கலாம். அதாவது அதிகமாக பொறாமையோடு பார்க்கும் நபரிடம் எல்லாம் பழக வேண்டும் என்று அவசியம் ஒரு நாளும் கிடையாதல்லவா? ஜாக்கிரதையாக இருந்தால் நல்லதுதானே. பொறாமை எண்ணத்தோடு நீ எல்லாம் இப்படியெல்லாம் இருக்கின்றாய், நான் பார் எப்படியெல்லாம் இருக்கிறேன் என்று ஒரு குரலை மாற்றி அவர்கள் பேசும்பொழுது தெரிந்துவிடும். இவர்கள் இதற்குத்தான் பேசுகிறார்கள், அதற்குத்தான் பேசுகிறார்கள், பொறாமையோடு தான் பேசுகிறார்கள். இப்படி இருக்கும் நபர்களிடமெல்லாம் சற்று ஒதுங்கி இருக்கலாம். பேச்சை குறைத்து கொள்ள ஒரு எதிரியாக ஒதுங்கி கொள்ளாமல் உன்னிடம் ஏதாவது வாங்குகிறாய் என்றால் அதை காட்டாமல் இல்லை. உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது முக்கியமான தருணம் வருகிறது என்றால் அதையெல்லாம் சொல்லிக்கொண்டு எதுவும் அவர்களுக்கு நேராக இருக்காமல் நீ நீயாக இருக்கலாம். ஏனென்றால் ஒருவன் யதார்த்தமாக பேசினால் கூட அவன் இப்படி இருக்கின்றானோ, எனக்கு மட்டும் ஏன் தெய்வம் இப்படி செய்கிறது என்று பொறாமைப்படுகிறது.
கண் திருஷ்டி ஆனது அதிகமாக உன்மேல் படுகிறது. அதுதான் என் அன்பு குழந்தையே, யாரை நினைத்தும் பயப்பட வேண்டாம். நீ என்னுடைய குழந்தை. உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிஷமும் நானே இருப்பேன். ஒவ்வொரு தினமும் உனக்கு என்னென்ன வேண்டுமோ அதை செய்வேன். இப்பொழுது பார்த்தியா உன்னுடைய உறவுகள் எல்லாம் எப்படி இருக்கிறார்கள் என்பதை உனக்கு வந்து நான் சொல்லிவிட்டேன். இது போலவே உனக்கு எல்லா விஷயத்தையும் நான் வந்து சொல்வேன். சொல்லாமல் இருக்க மாட்டேன். சொல்லி ஒவ்வொரு விஷயத்திலும் இருந்து நான் உன்னை காப்பாற்றி வழிநடத்துவேன். என்னுடைய குழந்தையாக இருக்கும் உன்னை எல்லா நேரத்திலும் காப்பாற்றித்தானே ஆக வேண்டும். ஏனென்றால் நீ யாரை நம்பி இருக்கின்றாய்? என்னை நம்பிதானே இருக்கின்றாய். அதனால் நானே உன்னை காப்பாற்றுவேன். சதா சர்வ காலமும் நீ என்னையே நினைத்து கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். யாரையும் பார்த்து எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்திற்கும் தலைகுனிந்து நிற்க வேண்டாம். யார் வேண்டுமானாலும் நிலைமை எப்படி வேண்டுமானாலும் மாறும். குழந்தையே, நீ நிச்சயமாக உன்னுடைய மனதுக்கு நல்லபடியாகவே இருப்பாய். நீ உன்னுடைய வாழ்க்கையில் எது செய்தாலும் வெளியில் காட்டிக்கொள்ளாமல் உன் குடும்பத்திற்குள் வைத்து கொண்டால் நிச்சயமாக நல்லபடியாகத்தான் இருக்கும். வெளியில் போய் எதையும் காட்டிக்கொண்டு இது வாங்கி இருக்கின்றேன், அது வாங்கி இருக்கின்றேன் என்று சொல்லாதே. நீ மற்றவன் ஏதாவது ஒரு பொருளை காட்டும் பொழுது நீ எப்படி பார்ப்பாய்? நன்றாக இருக்கிறது, அழகாக இருக்கும், உங்களுக்கு போட்டால் இது செய்தால் உங்களுக்கு அழகாக இருக்கும் என்று மனதால் தான் சொல்வாய். ஆனால் நீ காட்டும் பொழுது சிலர் அது பொறாமையாக பார்க்கிறார்கள். உன் மனம் போல இருக்காது. அதனால்தான் எப்பொழுதும் நீ நான் சொல்வதை கேட்டுக்கொண்டு பத்திரமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். நிச்சயமாக நான் சொல்வதை நீ கேட்பாய் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாக என்னுடைய குழந்தைகள் என்னுடைய பேச்சை கேட்டு நிச்சயமாக எல்லா நல்ல நல்ல விஷயங்களையும் செய்யும். தேவையில்லாத விஷயத்திற்கு போகாதே. எல்லா விஷயத்திலும் நல்லது செய்யும் என்று நான் நம்புகிறேன். உன்னோடு நான் இருக்கின்றேன். அதனால்தான் ஒவ்வொரு விஷயத்தையும் உனக்கு முன்வந்து சொல்கின்றேன். அலட்சியமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதே. நிதானமாக இருந்து எல்லா விஷயத்தையும் காலம் முழுவதும் உனக்கு நான் துணையாகவே இருப்பேன். நல்ல வழி காட்டி உன்னை ஒவ்வொரு நாளும் வாழ வைத்து கொண்டு சீரும் சிறப்புமாக சந்தோஷத்தை மட்டும் கொடுத்து கொண்டிருப்பேன். உறவுகள் என்று நீ ஆசையாக பேசுவாய். அதே உறவுகள் உன்னிடம் ஆசையாக பேசுவார்களா? எல்லோரையும் பற்றி நான் சொல்ல வேண்டாம். உனக்கே தெரியும் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்று. அதனால் எல்லாவற்றையும் சமாளித்து நீ வாழ்ந்து விடுவாய். துணையாகவும் பாதுகாப்பவும் எல்லா விஷயத்திலும் உனக்கு ஏற்றங்களை தரவும் நானே இருக்கின்றேன். நன்றாக உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் நீ நிதானமாக செய்து வாழ்ந்து நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் நல்லதை செய்து உன் வாழ்நாள் முழுவதும் உனக்கு திருப்திகரமாக வாழ வைத்து உனக்கு பொன்னும் பொருளையும், அதாவது பொன்னும் பொருளும் உனக்கு கைக்கு அடங்காத அளவுக்கு அதிகமாகவே தருகிறேன். சிரிப்பு வருகிறதா? ஏனென்றால் உனக்கு பொன் பொருள் தானே வேண்டும். உன் பொருள் என்று சொன்னவுடன் என்னுடைய குழந்தைகளின் முகத்தில் சிரிப்புத்தான் அதிகமாக வருகிறது. அவ்வளவு ஏக்கம்.
என்னுடைய குழந்தை என்று இனிமேல் உனக்கு பொன்னும் பொருளும் நிச்சயமாக சேர ஆரம்பிக்கும். நல்லதே நடக்கும். வாழ்நாள் முழுவதும் இன்பத்தையே உனக்கு தருகிறேன். சந்தோஷமாக இருங்கள். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை நான் வழிநடத்தி செல்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.